பைபிள் இப்படி சொல்லுது, நீதிமானின் ஆசை நன்மை. ஆசை துன்பத்துக்கு காரணம் கிடையாது. ஆசை துன்பத்துக்கு காரணம் கிடையாது. ஆமென். எல்லாம் ஆசைய துன்பத்துக்கு காரணம் கிடையாது. ஆமென். டிக்ரி டிக்ளேர் உங்க மேல இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் தொளிக்கட்டும். ஆமென். நீதிமானின் ஆசை அது நன்மையா இருக்கிறது. ஆமென். ஒருவரும் தொடராதிருந்து எல்லாம் துன்மார்க்கம் ஓடி போயிடுவாங்க. ஆனா நீதிமான் சிங்கத்தை போல் தைரியமாயிருப்பான். ஆமென். தைரியமாய். ஏசாயா 60:22ல சொல்லுது பாருங்க, எப்படி இருக்குது? சின்னவன் 1000, சிறியவன் பலத்த ஜாதியாய் இருப்பான். டிக்கிரி அதை தான் உங்க மேல சொல்ற. எல்லாமே எல்லாமே உங்க மேல டிக்ரி. ஆமென். இம்பார்ட்டம் உங்க மேல வேலை செய்யும்.